இன்றைக்கு தமிழகத்தில் அரசியல் தலைவர்களுக்கு குறிப்பாக பாதுகாப்பில்லை என்ற செய்தி நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கிறது. எப்போதும் இது போன்ற வன்முறைகள், கொலைகள் tamilnadu அளவிலே இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்திய அளவிலே இந்த செய்தி பரவி இருக்கிறது. இந்திய துணைக்கண்டம் முழுவதும் tamilnadu இவ்வளவு ஒரு வன்முறையா, tamilnadu சென்றால் பாதுகாப்பு இல்லையா என்ற ஒரு அவல சூழ்நிலை தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய ராஜீவ்காந்தி அவர்களே தமிழகத்திலே மரண மரணமடைந்த சூழ்நிலை இருந்தது. தொடர்ந்து இன்றைக்கு வருகிற சூழ்நிலையை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கும் பாதுகாப்பில்லை என்பதையும் நேற்றைய தினம் ஒரு சமுதாய கட்சி தலைவர்களும் பல்வேறு தலைவர்களும் எங்களுக்கு பாதுகாப்பை விலக்கி கொண்டார்கள், ஆகவே எங்களுக்கு அச்சமாக இருக்கு என்ற செய்தியை சொல்லுகிற போது தமிழகத்தில் வன்முறை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பல பேருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இந்த அரசு இருக்கிறது. அதில் இருந்து தவறி இருக்குது என்பதைத்தான் இன்றைக்கு உணர்த்தியிருக்கிறது. குறிப்பாக மதுரையிலே நாம் தமிழர் கட்சியுடைய துணைச் செயலாளர் பாலசுப்ரமணியம் ஓட ஓட விரட்டி ஒரு அமைச்சருடைய இல்லத்திற்கு முன்னாலே வெட்டி கொலை கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு இந்த ஜூலை மாதத்தில் மட்டும் அருமையான edapadiyar சொன்னது போல இருநூறு நாட்களிலே அறுநூறு கொலைகள். இந்த ஜூலை மாதத்தில் மட்டும் மதுரையிலே மட்டும் இந்த பதினைந்து நாட்களிலே பதினோரு கொலைகள் நடந்திருக்கின்றன. ஆக தமிழகத்திலே கொலை நகரமாக என்று மதுரை மாநகரை சொன்னதை போல இன்றைக்கு கொலைகார மாவட்டமாக பதினோரு கொலைகள் நடைபெற்ற மாவட்டமாக தமிழகத்திலே முதலிலே அங்கம் வகிப்பது மதுரை மாவட்டம் என்ற சூழ்நிலை. மதுரையிலே ஒவ்வொருவராக வெட்டி கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னால் கடலூரிலே, கோவையிலே, சூலூரிலே மூன்று மூன்று பேர்களாக கொலை செய்யப்படுகிறார்கள். தாய் மகன் பிள்ளை என்றும், மூதாட்டி மூதாட்டி மகன் என்றும், நகைத்துடன் எங்கு பார்த்தாலும் கொலைக்களமாக தமிழகம் திளங்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்களை கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறார்கள். ரேஷன் கடையில் பருப்பு, பாமாயில் கிடைக்கவில்லை. இது போன்ற மக்கள் பாதிக்கிற அளவுக்கு இந்த அரசு கையாளுகிறது. இந்த நிலை நீடிக்குமே ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகத்திற்கு ஒரு கெட்ட பெயர் வருவதற்கு முழு முதற் காரணமாக இந்த ஸ்டாலின் அரசு இருக்கிறது.
சசிகலா அவர்கள் வந்து அதிமுக தொண்டர்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க, சுற்றுப்பயணம் போயிருக்காங்க.
மதிப்பிற்குரிய நீங்கள் குறிப்பிடுகிறவர் தொண்டு அதிமுக தொண்டர்களை சந்திக்கவில்லை. அவர் ஒரு பயணம் மேற்கொண்டிருப்பதாக செய்தியை பார்க்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏற்கனவே அவர் மேலே ஒரு மரியாதை வைத்திருந்தோம், மறுக்க முடியாது, யாருக்கும் மறுக்க முடியாது. எங்களுக்கென்று ஒரு மரியாதை அவருக்கு உண்டு, வைத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் அதிமுகவின் நல்ல வலிவான நிலையை கெடுக்கிற வகையிலே அவர் முயற்சிக்கிற போது அதை கண்டிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு வருகிறது. நான் கூட என்னோட வந்து சொன்ன ஒரு பத்திரிகையாளர் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா வெற்றி பெறுகிற பொழுது தந்தை பெரியார் அவரை என்ன எதிர்த்தாலும் விமர்சனம் செய்தாலும் வெற்றி பெற்ற உடனே போய் வீட்டில் போய் பெரியாரை பார்த்து வாழ்த்து வாங்கினாரு. அது மாதிரி இவங்க பொறுமையாக வீட்டில் உட்காந்துதான் போயஸ் கார்டனுக்கு எதிரே அமர்ந்திருந்தால் இருபது இருபத்தாறுல அறிஞர் edapadiyar வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்து நாங்கள் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவதற்கு என்ன சூழ்நிலை உருவாகும். அதை விடுத்து சுற்றுப்பயணமாக மேற்கொண்டிருப்பதை பார்த்தால் இதை விளையாட்டுத்தனம் என்பதா, சிறுபிள்ளைத்தனம் என்பதா, இல்லை வேடிக்கையாக பார்ப்பதா என்று எங்களுக்கே வினோதமாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் வாசுதேவநல்லூரிலே குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை குறிவைத்து இவர் மட்டுமில்லை, எல்லாம் அந்த தொகுதியை தான் மோதுறாங்க. திருமிகு ops அவர்களும் சரி, திருமிகு டிடிவி அவர்களும் சரி, வேறு இடமே அவங்களுக்கு கிடைக்காம அவங்க ஒரு சமுதாயத்தை நோக்கி பாய்வதாக நினைத்து கொண்டு அந்த தொகுதியை இன்றைக்கு இன்னலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அனைத்து இந்திய அதிமுக என்பது ஒரு சமுதாயத்தை மட்டும் வைத்தல்ல, இந்த சமுதாயத்தில் அதிமுகவில் எத்தனை இந்த சமுதாயங்கள் அவர்கள் குறிப்பிடுகிற சமுதாயத்தை பொறுத்தவர்கள் அங்கே இசைக்கு சுப்பையால ஆரம்பித்து கருப்புசாமி பண்டிகையிலேருந்து தச்சை கணேசன்லேருந்து இங்கே இருக்கிற உதயகுமார்லேருந்து ராஜன் செல்லப்பாலேருந்து காளிமுத்து தம்பி ரவிச்சந்திரன்லேருந்து ராம்நாடு முனிசாமி வரைக்கும் வரிசையாக பட்டியல் போட்டுக்கொண்டால் அந்த சமுதாயத்தை சேர்ந்தா அதிமுகவில் மிகச்சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இந்த சமுதாயத்துக்கு புதுசாக ஒருத்தர் உருவாக வேண்டிய அவசியம் இல்லை. அது இவங்களும் பெரிய முத்துராமலிங்க தேவர் ஆகிவிட முடியாது, மூக்கையா தேவர் ஆகிவிட முடியாது. அதிமுகவுக்கு எந்த வகையிலே கேடு விளைவிக்க வேண்டும், அதற்கு இன்னல் விளைவிக்க முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியிலே அவர்கள் தோற்று போவார்கள். மாண்புமிகு அருமையான edapadiyar எல்லா சமுதாய மக்களையும் மியோங்கி வளர்த்து கொண்டிருக்கிறார், மிகச்சிறப்பாக இருக்கிறார். இவங்க நினைக்கிறபடி ஒரு சமுதாயத்தை மட்டும் உருவாக்கியிருந்தால் மற்ற சமுதாய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்களா? ஒரு தொடர்பை அதிமுக குறைக்கலாம். புரட்சி காலத்து இப்படியா இருந்தது, அம்மா காலத்து இப்படியா இருந்தது. ஆகவே இதை நாங்கள் பெருசாக பொருட்படுத்தவில்லை. இது அவருடைய பயணம் வந்து அவர் கிராமப்புறத்தில் போயிருக்கிறார்கள். போயிட்டு வரல நாங்கள் எதுவும் அதிமுக அதை பெருசாக நினைக்கல. அங்கே அந்த சுற்றுப்பயணத்தில் ஊடகத்தை பார்க்கும்போது அதிமுக தொண்டர் அங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரியல, ஒருத்தரும் தலையை காமிக்கிறதில்ல, ஒரு ஆளை கூட சொல்ல முடியல, ஒரு முக்கிய ஆளை கூட சொல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அமைப்பு கிடையாது. ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க அமைதியாக இருந்தால் நாங்கள் மகிழ்ச்சிடுவோம். நான் நாங்கள் ஒரு முறை அருமை அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியாரிடம் ஒரு விவாதம் நடைபெற்று டிஸ்கஷன் நடந்துச்சு. டிஸ்கஷன் நடக்கும்போது மாண்புமிகு நீங்கள் சொல்லுகிற குறிப்பிடுகிறவர் தன்னுடைய பெயரின் பக்கத்திலே பொதுச் செயலாளர் என்று போட்டுக்கொள்கிறார். தன்னுடைய வேனில அதிமுக சின்னம் பொறித்த கொடியை வேனிலே போட்டுக்கிறாரு. இதை தடுக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் இதே போன்று தவறு செய்து பேரை சொன்னால் ops பண்ணாங்க, நான் நீதிமன்றத்தில் ஆணை வாங்கினோம், அவர் இன்றைக்கு கொடியும் கட்ட முடியல, வேட்டியும் கட்ட முடியல, இதுவும் பண்ண முடியல. ஆனால் மதிப்பிற்குரிய இன்றைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறவர்கள் இதே போன்று பொதுச் செயலாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார், அங்கே கொடியை பயன்படுத்துகிறார். இதை தடுக்க வேண்டும் என்று பல பல பேர் சொன்னபோது அரவிந்த் எடப்பாடியார் சொன்னார், அவங்களுக்கு உரிய மரியாதையை கொஞ்ச நாள் கொடுப்போம், அவர்கள் மேல் வழக்கு போடுவதை நம்ம தவிர்ப்போம் என்று வெளிப்படையாக சொல்லுகிற அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். ஆனால் இன்றைக்கு எடுத்திருக்கிற முடிவின்படி இவர்கள் எடுத்திருக்கிற முடிவு அதிமுகவுக்கு கேடு விளைவிக்க வேண்டும் என்று நினைக்கிற போது எங்களை போன்ற தொண்டர்கள் அவர் மீது வழக்கு தொடுத்து நிச்சயமாக அவர் பொதுச் செயலாளர் என்ற போடுவதையும் தடுப்போம், கொடி கட்டுவதையும் தவிர்ப்போம். அவர் அமைதியாக போயஸ் கார்டனில் போயஸ் இல்லத்தில் இருப்பாரானால் தொடர்ந்து எங்கள் மரியாதை இருக்கும், எங்களுடைய அன்பு இருக்கும். ஆனால் இது போன்ற விளையாட்டுகளிலே சின்ன பிள்ளை சிறுபிள்ளைத்தனமாக செய்கிற செய்திகள் அவருடைய தூண்டுதலின் பேரில் செய்வைகளை அனைத்து இந்திய அதிமுக தொண்டர்கள் பொறுக்க மாட்டார்கள்.
சார் சார் ஓபிஎஸ் வந்துட்டு இது நானும் சசிகலாவும் வந்துட்டு அதிமுக சேர யாருமே யாசகம் கேட்கல, அது குறிப்பா எடப்பாடி palanisamy கிட்ட கேட்கலங்கிற மாதிரி முன்னாடி மதுரை ரயில்வே நிலையத்துல.
அவங்க கேட்கலைன்னா மகிழ்ச்சி, அவங்க பாட்டு அவங்க கட்சி நடத்தட்டும். டிடிவி மதிப்பிற்குரிய டிடிவி அவர்கள் எப்படி அமமுக நடத்துகிறாரோ அது மாதிரி அவங்க ஆளுக்கு ஒரு கட்சி நடத்தி பார்க்கட்டும். அதிமுக அதை தடுக்கலையே. ஓபிஎஸ் தனியாக ஒரு கட்சி நடத்தினா அதிமுக தடுக்க போதா? நாங்கள் தடுக்க மாட்டோம். தனியாக பதிவு செய்யுங்க, தனியாக நடுங்க, எல்லாம் பண்ணுங்க. அது மாதிரி இவங்களும் ஒரு தனியாக கட்சி நடத்தினா அதிமுக தடுக்க போகிறதில்ல. எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிற அமைப்பு போதும். பொதுச் செயலாளர் இருக்கிறார்கள், துணை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, பொருளாளர் இருக்கிறாங்க, தலைமை கழகம் இருக்குது, இரட்டை இலை இருக்குது, கட்சி நிர்வாகிகள் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் கட்சி நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அனைத்து கிராமங்களையும் கிளை கிளைகள் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. எப்போ வேணாலும் நாங்கள் மக்கள் ஆதரவை பெற்றுவிட முடியும். மக்கள் ஆதரவை பெற்றுவதற்கு எங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கிறது, தளம் இருக்கிறது. அவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படணும் அவசியம் இல்லை. நாங்களும் கொஞ்சம் அவங்களை விமர்சனம் செய்ய விரும்பலை, விமர்சனம் பண்ணலை. இதுதான் உண்மை நிலைமை. edapadiyar யாரையும் வந்தால் இது அவர் அவருடைய பொதுச்செயலாளர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். இந்த கட்சியிலிருந்து நீக்கினவங்க சரியான காரணம் சொல்லணும், எந்த காரணமும் சொல்ல முடியல. அதனால ஒருத்தங்க தானே அரசியலை விட்டு விளைவிக்கிறேன்னு இருபத்தொன்னாம் ஆண்டே சொன்னாங்க. அவங்க திருப்பி இன்னைக்கு சுற்றுப்பயணம் என்ன நோக்கத்தில் இது பண்ணுறாங்க, என்ன நோக்கத்துக்காக போகிறாங்க? பத்திரிகையாளர் அதான் கேட்டீங்கன்னா பரவாயில்ல. இன்றைக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறவர் இருபத்தி ஓராம் ஆண்டு நான் அரசியலை விட்டு ஒதுங்கிக் கொள்வேன் என்று அறிவித்தவர் என்ன நோக்கத்துக்காக இன்றைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்? தேர்தல் பயணமா, இல்லை வேற ஏதாவது ஆன்மீக பயணமா, இல்லை இது சமுதாய பயணமா? என்ன பயணத்துக்காக அவர் இன்றைக்கு செல்கிறார்? யாருக்கும் தெரியல. அவர் கிராமத்துக்கு போறாரு தவிர எந்த பயணத்துக்காக போறாருன்னு தெரியல. ஆக அவரை பொறுத்த வரைக்கும் எங்களை இப்போ நாங்கள் பொருட்படுத்தவில்லை. அதே மாதிரி ஓபிஎஸும் எங்களை விட்டு நீக்கப்பட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. அதனால் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. edapadiyar அற்புதமான முடிவெடுத்தார், ராஜேந்திரன் முடிவெடுத்தார். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாமே என்ன செய்வதென்று விழித்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே இருக்கிறவர்கள் திமுக கூட்டணியில் இணைந்து விட்டோமே, எப்படி இதிலிருந்து வெளியே வருவது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் மிக தெளிவாக பேசியிருக்கிறார் மதிப்பிற்குரிய கார்த்திக் சிதம்பரம் அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுல வந்து காங்கிரஸ் அவருடைய பேச்சை கேட்டோமானால் காங்கிரஸ் கட்சி நீண்ட நாள் திமுகவோடு இருக்க முடியாது, அதற்கான வாய்ப்பு இல்லை. அதே போன்று கம்யூனிஸ்ட் கட்சி மின்சார கட்டணத்தை ஏற்றுக்கொண்டு இருக்க முடியாது, வன்முறையை ஏற்றுக்கொண்டு இருக்க லீலாவதி எப்படி கொலை செய்தார்களோ அதனை போன்ற தாக்கிருஷ்ணன் எப்படி கொலை செய்தார்களோ அதை போன்ற நாம் தமிழர் கட்சி என்ன எங்கே பார்த்தாலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை கொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட கொலைக்களத்தின் கட்சியிலே திருமிகு கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்க முடியாது, விடுதலை சிறுத்தைகளும் நீண்ட நாள் இருக்க முடியாது. ஆக இதற்கு வலிவான சூழ்நிலை உருவாகும் என்பதைத்தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். கூட்டணி மட்டும் இல்லை, எங்களுக்கு நாங்களே வலிவாத்தான் இருக்கிறோம். அதிமுக திமுக இருக்கு, அதிமுக மக்களை நம்பி இருக்கிறார். எடப்பாடி அவருடைய தகுதி இருக்குது. நினைச்ச இன்னும் ஒரு நிமிஷம், எடப்பாடியாரை நீங்க எல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. சாதாரண மனிதர் அவர். இந்த கட்சியை இவ்வளவு தூரம் காப்பாற்றி கொண்டு வந்திருக்காரு, இவ்வளவு தூரம் இரட்டை இலையை காப்பாற்றிருக்கிறாரு, தலைமை கழகத்தை காப்பாற்றிருக்கிறாரு, நாலரை நாலு கால ஆண்டு ஆட்சி படத்தை வைத்திருக்கிறாரு. அந்த ஆட்சி படத்தை யாராவது கொலை சொல்ல முடிஞ்சா? இந்த இதே ஸ்டாலின் சொல்லுங்க, நாலே கால அரசு ஆண்டாரு, மருத்துவக் கல்லூரிகளை அத்தனையும் கொண்டு வந்தாரு, கலைக்கல்லூரியை கொண்டு வந்தாரு. பல்வேறு மாணவர்கள் கொரோனா காலத்துல பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் அத்தனை பேரும் பாஸ் என்ற சூழ்நிலை கொண்டாந்து குடும்பத்தை மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாரு. இந்த மாதிரி சாதனையை நாலே கால ஆண்டத்துல இன்னைக்கு குறை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் இதே கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து குறை சொல்ல தயாரா இருக்கிறோம். சர்க்காரியா கமிஷன்லேருந்து ஆரம்பிச்சோம்னா ஆண்டுதோறும் திமுக என்ன தவறுகளை செய்தது எல்லாத்தையும் நாங்கள் சொல்ல கடமை இருக்கிறோம். ஆக அற்புதமான தலைவராக, வலிமைமிக்க தலைவராக, தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிற தலைவராக, தொண்டர்களின் தலைவனாக அருமையின் edapadiyar இருக்கிறார். அவருடைய செயல்பாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இருபது இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக தலைமையில் இந்த தமிழகத்தில் ஆட்சி பலத்தை செலுத்துவோம் என்பதை மட்டும் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். வெற்றி பெறுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.